Hello guys, North Korea ஒரு மோசமான கண்ட்ரின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு northkorea பற்றியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். northkorea நாட்டோட பொருளாதாரம் எல்லாமே அவங்க மிலிட்ரி கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்குது. அதாவது kim Jong Un கீழே தான் இருக்குது. அவர் அந்த காசை எல்லாமே மிலிட்ரி வெப்பன்ஸ் வாங்க மட்டும்தான் யூஸ் பண்ணுவார். அதனாலேயே அங்கே வாழ்கிற நாற்பது சதவீத மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்காங்க. அங்கே பாதி மக்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கூட கிடையாது. இதை பற்றி அங்கே இருக்கிற யாருக்குமே எந்த கவலையும் கிடையாது. நார்த் கொரியாவில் இன்டர்நெட் யூஸ் பண்ணணும்னா ஒன்று நீங்கள் பணக்காரங்களாக இருக்கணும், இல்லைன்னா அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணணும். அப்படியே நீங்கள் ஒர்க் பண்ணாலுமே எல்லா வெப்சைட்ஸ்க்குமே அக்சஸ் கிடையாது. northkorea government தர சில வெப்சைட்ஸ்க்கு மட்டும்தான் அக்சஸ் கிடைக்கும். அந்த வெப்சைட்டும் northkorea நாட்டை மட்டும்தான் கனெக்ட் பண்ணும். வெளியில இருக்கிற எந்த நியூஸுமே உள்ளேயும் வராது, உள்ளே இருக்கிற எந்த நியூஸுமே வெளியவும் போகாது. நார்த் கொரியாவில் மொத்தமாகவே மூணே மூணு நியூஸ் சேனல்ஸ் தான் இருக்குது. அந்த மூணுலையுமே kim Jong Un நல்லது பண்ணுவார், அவர் தான் காட், அந்த மாதிரி மட்டும்தான் காட்டுவாங்க. அங்கே இருக்கிற கேர்ள்ஸுக்கு இருபத்தி எட்டு ஹேர் ஸ்டைல்ஸ் மட்டும்தான் வைக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அதுக்கு மீறி வச்சாங்கன்னா அவங்கள ஜெயிலில் போட்டுருவாங்க. ஆண்களுக்கு அஞ்சு சென்டிமீட்டர் வரை தான் முடி வளர்க்குறதுக்கு அனுமதி இருக்குது. வயசானவங்கன்னா ஏழு சென்டிமீட்டர் வரை வளர்த்துக்கலாம். நார்த் கொரியாவில் கடவுள் வழிபாடுன்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்க. அவங்க வழிபடுற ஒரே ஆள் kim Jong Un தான். நார்த் கொரியாவில் குற்றம் செஞ்சால் அவங்களோட மூணு தலைமுறையுமே ஜெயிலில் போட்டுருவாங்க. இதனாலேயே அங்கே குற்றங்கள் ரொம்ப கம்மியாக தான் நடக்கும். northkorea நாட்டில் எப்பயுமே தண்டனை ரொம்ப கொடுமையாக இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். kim Jong Un தனக்கு எதிராக செயல்பட்ட ஒரு இராணுவ வீரரை கடும் பசியுடன் இருந்த நூற்றி இருபது நாய்கள்ல ஒரு அறையில போட்டு இவரையும் அந்த அறைக்குள்ள தள்ளி சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்தி கொன்னிருக்காங்க. நீங்க நார்த் கொரியாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு நீங்க இருக்கிற நாடு பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க.